திருகோணமலை பிரதான கடற்கரை பகுதியில் வைக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய புத்தர் சிலையுடன் தொடர்புடைய 4 பௌத்த பிக்குகள் உள்ளிட்ட 9 பேரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கானது புதன்கிழமை 14ஆம் தேதி நீதிபதி MSM Samsudeen முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிபதி குறித்த கட்டளையை பிறப்பித்திருந்தார். குறித்த வழக்கானது விசாரணைக்காக எடுக்கப்பட்ட போது இரு தரப்பினராலும் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் சமாதானமான முறையில் குறித்த வழக்கினை முடிவுக்கு கொண்டு வர முடியும் எனவும், அவ்வாறாயின் சட்டவிரோத கட்டுமானங்கள் அகற்றப்பட வேண்டும் எனவும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் சார்பாக முன்னிலையாக இருந்த சட்டத்தரணிகளால் தெரிவிக்கப்பட்ட போது எதிர்த்தரப்பினர் அதற்கு இணங்கிக் கொள்ளாத நிலையில் குறித்த சட்டத்தின் கீழ் இடம்பெற்றிருக்கின்ற கைதுக்கு பிணை வழங்கும் அதிகாரம் தனக்கு இல்லை என தெரிவித்து குறித்த எதிரிகளுக்கு பிணை வழங்க நீதிபதி மறுப்பு தெரிவித்து எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். குறித்த வழக்கில் எதிரிகளாக குறிப்பிடப்பட்டிருந்த 11 பேரில் 9 பேர் 14ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாக இருந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு திருகோணமலை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். குறிப்பாக திருகோணமலை கல்யாண வன்சதிச தேரர், பெலாங்கொட கஞ்சப தேரர், திருகோணமலை சுவித வன்சதிச தேரர், நந்த தேரர் ஆகிய 4 பௌத்த பிக்குகள் உட்பட சிவில் சமூகத்தினர் ஐவருமாக 9 பேரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை பிரதான கடற்கரைக்கு அருகில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் 17ஆம் தேதிகளில் கடலோர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தை மீறி சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலையை வைத்து மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தியதாக கடலோர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் 28 மற்றும் 14 போன்ற சட்ட விதிகளுக்கு அமைவாக திருகோணமலை துறைமுக போலீசார் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு கடந்த வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதியன்று திருகோணமலை துறைமுக போலீசாரினால் திருகோணமலை நீதிவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கானது கடந்த வருடம் நவம்பர் மாதம் 26ஆம் தேதியன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிராளிகள் சார்பில் எவரும் முன்னிலையாக இருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.